தேவனுடைய வார்த்தை நிமித்தம் நிறைய காரியங்கள் இருக்குது. பரிசுத்த வேதாகமம் நம்மோடு பேசுகிறது. இரண்டாம் வருகை பற்றி எல்லாமே நிறைய பேசினாங்க. வில்லியம் ஜார்ஜ் வந்து வில்லியம் மில்லர் கொண்டு நிறைய பேசினாங்க. அந்த காலத்தில் வருவார் என்னும்போது ஏதோ ஒரு விதத்தில் தவறான நோக்கத்தோடு தவறான எண்ணங்களோடு செய்து போகும்போது அவங்க கணக்கு வழக்குகள் சரியாக வரல. அப்போ ஏமாற்றப்பட்டாங்க. பல பேர் பல அதனால் ஏமாந்து போனாங்க, வரலன்னு. ஆனால் அப்படி இல்லை. இன்றைக்கும் சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதோ வருகிறா அதோ வருகிறான்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் இருந்தபோது அப்படியே தான் இருக்குது, இன்றைக்கும் அப்படியே தான் இருக்குது, அது வந்த பாடு இல்லை. அப்படி இல்லை மக்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நோவா காலத்தில் ஜலப்பிரளயம் வந்தபோது தேவனுடைய வார்த்தையினாலே எல்லாமே உண்டாக்கினார். அந்த வார்த்தையினாலே ஜனங்களால் உலகத்தையும் மக்களையும் அழித்தார். இப்போ உலகத்தை அதே வார்த்தையினால கந்தகத்தினால அக்னினால அழிக்கும்படியாக அவர் வைத்திருக்கிறார். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அதை வராருன்னு சொன்னார், ஏதோ வருகிறேன், அது சீக்கிரமாக வருகிறேன், எப்போ வருவார் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பரியாசத்தோடு பேசுகிறாங்க. அப்படி இல்லை. கர்த்தராகிய இயேசு இரண்டாம் வருகை வருவது நிச்சயம். முதலாம் வருகையில் எத்தனை பேர் விசுவாசம் வைத்தார்களோ, எப்படி அவர் வந்தாரோ அதே போலவே இரண்டாம் வருகை வருவது நிச்சயம் என்று நம்பும்போது கிறிஸ்துவுக்குள் நம்ம பிறந்து வளர்ந்து அவர் சத்தியத்தில் நிலை நிற்கும்போது விசுவாசத்தில் இல்லைனாக்கா, நம்பிக்கை இல்லைனாக்கா, இரண்டாம் வருகையில் நம்ம அவரோட கூட இருப்போமா அப்படின்றது சந்தேகத்துக்குரிய கேள்வியாக இருக்கிறது. அந்த சந்தேகத்தை தீர்றது தான் தேவன் இரண்டாம் வருகையில் நீங்கள் நாங்களும் உயிர்த்தெழுதலை நம்புகிறோமா, அந்த காரியம் தான் முக்கியம். இப்போ இரண்டாம் வருகை வந்து என்ன நடக்க போகுது? நாம் கர்த்தருக்குள் மரித்தவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ கர்த்தருக்குள் மரிக்கணும் இது முதல் பாக்கியவான்கள் என்னும்போது, அப்போ கர்த்தருக்குள் மரித்தவர்கள் தேவனோடு கூட வரும்போது கண்டிப்பாக உயிர்த்தெழுவார்கள். அது யோவானில் சொல்ல வராரு 5:28. இந்த சங்கத்தை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். மனுஷனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அவர் சத்தத்தை கேட்கும் வரும்போது நித்திரை அடைந்தவர்கள் எழுந்திருப்பார்கள் சொல்கிறார். அப்போது எல்லாருக்கும் நன்மை செய்தவர்களுக்கு நியாய தீர்ப்பு கிடையாது, தீமை செய்தவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. அப்போ அவர் சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அந்த அதிகாரத்தை அவர் பெற்றிருக்கிறார். தேவன் அவரை உயிரோடு எழுப்பினது போல அந்த ஆவியை பெற்றிருக்கிறார், அந்த அதிகாரத்தை பெற்றிருக்காரு. மனுஷங்க ஜீவன் உண்டு. அந்த ஜீவனால நம்மளை எதிர்க்கப்பட போகிறார். இந்த சங்கதியெலாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கும் போது ரொம்பவுமே அதிகமாக ஆச்சரியமாக இருக்கும்.
அது பார்த்தீங்கன்னா தானியேலை பற்றி சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போ, உன் சுதந்திர வீரத்துக்கு போய் நீ நித்திரையிலிருந்து எழுந்திருப்பாய். சிலர் நித்திக்கும் நித்திய மகிழ்ச்சிக்கும் எழுந்திருப்பார்கள். இப்போ அதுலேயே அடுத்த வசனம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாக்கா, ஞானவான்கள் ஆகாயம் எடுத்தது போல நட்சத்திரம் போல பிரகாசிப்பார்கள். எப்பொழுதும் பிரகாசிப்பார். எந்த இடத்துல எப்படி? அப்போ 2ஆம் வருகையில் வரதுக்கு முன்னாடி நடக்கும்போது அப்போ அவரோடு கூட நம்ம பரலோகம் போகும்போது அங்கே ஆகாயமண்டலத்தை நட்சத்திரத்தை போல இருப்பார். ஆபிரகாம் சொன்னார், உன்னோட மக்கள் வந்து நட்சத்திரத்தை போல இருப்பார். அடுத்தது இப்போ இதில் வந்து ஞானவான்கள் யார்? சத்தியத்தை அறிவு சத்தியத்தை உங்களை விடுதலையாக்கும். அந்த சத்தியத்தை அந்த மக்கள் ஞானவான்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஞானவான்கள். கிறிஸ்துவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானவான்கள். கிறிஸ்துவின் வார்த்தையின்படி நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர் நடந்தபடியே தானும் நடக்கணும்னு சொல்லி சொன்னார். அவர் எப்படி இருந்தார் இந்த உலகத்தில், அந்த வார்த்தையின்படி நம்ம நடக்கும்போது அப்போ ஞானவான்களாக நம்ம பிரகாசிக்க முடியும். அப்போ இதையெல்லாம் போகும்போது நான் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து வருவாரா? இதே பழைய ஏற்பாட்டு சங்கீதத்தில் 96 சங்கீதத்தில் 13ஆம் வசனம் சொல்லுது, அவர் வருவார், சீக்கிரம் வருவார், மக்களை சத்தியத்தோடு நீதியோடு நியாயந்திருக்க வருகிறார். அவர் சாதாரணம் இல்லைங்க, சத்தியத்தோட. சத்தியம் எது? சத்தியம் எதுங்க? அவர் வசனமே சத்தியம், அவரோட வார்த்தையிலே சத்தியம், அவர் கற்பனைகளே சத்தியம். அது நீதியாயும் நன்மையாயும் பரிசுத்தமாயும் இருக்கிறது. அந்த பரிசுத்தவன் கொடுத்த வார்த்தைகள் வந்து நம்ம எழுப்போம். அதை கை கொள்ளும்போது நான் பரிசுத்தவான்களாக இருக்க முடியும். இப்போ நீதியோடு நியாயத்தை இருக்கும்போது அந்த நீதி நியாயத்தை வந்து சத்தியத்தை நிறுத்தி, இவன் எனக்காக ஊழியம் செய்தான், அவனுக்கு ரத்தத்தை நான் மறுத்திருக்கிறேன். அப்போ நியாயசாஸ்திரத்தில் இருக்கும்போது அவர் அங்கே இருப்பார். இதெல்லாம் நடக்கும் மக்களே. நிறைய காரியங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம், எல்லாம் செய்கிறோம். இருப்பினும் சில காரியங்கள் இந்த உலகத்தில் வாழும்போது கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தார். அவர் சொன்னார், நானே ஜீவாப்பம், ஜீவாப்பத்தை புசிக்கிறவன் அவனுக்கு ஜீவன் உண்டு, ஜீவத்தை புசிக்கிறவன் பிழைப்பான்னு சொல்றார். அதே 6ஆம் அதிகாரம் 54லேருந்து 56 நீங்கள் வாசிங்கனாக்கா, இந்த மாம்சத்தையும் திராட்சத்தை புசிக்கிறவன் கடைசி நாளே எழுப்பப்படுவான்.
இந்த மாம்சத்தையும் திராட்சரசத்தையும் புசிக்கிறவன் என்னில் நிலைத்திருப்பான், நாங்கள் அவனில் நிலைத்திருப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையில் நிலைத்திருக்கும் போது, சத்தியத்தில் நிலைத்திருக்கும் போது கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தர் அவனை கிரியை செய்தார்னாக்கா, நான் ராபோஜன ஆராதனையில் கலந்து கொள்கிறேன், அவர் மாம்சத்தை ரத்தத்தையும் நான் எப்படி புசிக்க முடியும், குடிக்க முடியும்? கர்த்தராகிய புது உடன்படிக்கை, ஜீவ அப்பம் நானே, இது புது உடன்படிக்கை அப்பத்தை பிட்டு கொடுத்தார். அவர் சரீரமாக அப்பம் மாமிசம், அவர் ரத்தம் திராட்சை ரசம் புது உடன்படிக்கையாக. இது ரெண்டுத்தையும் நம்ம சத்தியத்தோடும் உணர்வோடும் சாந்தோடும் எடுக்கும்போது அதனால் நான் கடைசி நாளில் அவனை எழுப்புவேன். இதை நீங்கள் உண்மையிலே விசுவாசிக்கிறீங்களா, நம்புறீங்களா? நான் இரண்டாம் வருகையில் இதெல்லாம் செய்தால் தாங்க அங்கே போக முடியும் பரலோகத்தில். இந்த காரியத்தெல்லாம் நான் உண்மையாக இல்லை இருக்கும்போது, உண்மையாக இல்லைன்னும் போது பரலோகத்தை பிரவேசிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஒவ்வொரு காரியத்தையும் அவர் சொல்ல வர்றாரு. அந்த காரியத்தில் இரண்டாம் வருகையில் நான் இன்னும் எப்படி இருக்கணும் அப்படின்னு பல காரியங்களை பார்க்கும்போது லூக்கா புஸ்தகம் 21 அதிகாரத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா 34லேருந்து 36 வரைக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா, உங்கள் இருதயம் லௌகிக கவலையினாலும் பெருதுணினாலும் பாரமடையாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இந்த உலகத்தில் என்ன, எங்கே போனால் கிறிஸ்துவுக்குள் நம்ம முதல்ல சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். போஜனத்தால் யாரும் திருப்தி அடைகிறதே கிடையாது. கண்ணும் பாதாளமும், பாதாளத்தில் எவ்வளோ போட்டாலும் அதுக்கு பத்தாது. கண்ணுக்கு எவ்வளோ பார்த்தாலும் அது விடியாது, திருப்தி ஆகிறதே இல்லை. எப்படி கண்ணு பார்த்து திருப்தி ஆகிறது இல்லை, பாதாளத்துக்கு எவ்வளோ போட்டாலும் திருப்தி ஆகிறது இல்லை. அதே மாதிரி நம்ம உணவு வந்து பரலோகத்துக்கு கொண்டு போகாது. புசிப்பும் குடியும் பரலோகத்துக்கு ஏற்றதல்ல அப்படி பவுல் சொல்கிறாரு. அப்போ எந்த விதத்தில் நம்ம எப்படி இருப்போம்? இந்த சங்கதிகளை குறித்து நீங்கள் படிக்கும்போது அவர் வருகையிலே அவர் எதிர்கொண்டு போக நீங்கள் எப்பொழுது விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். எதனால்? இந்த சங்கதியெல்லாம் நடக்கும், இப்படிலாம் இருக்கும், அவர் வருகையில் என்னென்ன நடக்கும் அப்படி எல்லாம் ரொம்ப விவரமாக சொல்லியிருக்காரு. அந்த விவரத்தின்படி நாம் லௌகிக கவலையால் பாரம் அடையாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். நீ எதுக்கு எடுத்தாலும் நம்ம சாப்பாடு அதனால் நிம்மதியாக தூங்கி எழுந்துக்கிறோம், மறுபடியும் சாப்பிட்றோம், மறுபடியும் தூங்கி எழுந்துக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம ஏற்றுக்கொள்கிறோமா? அந்த சத்தியத்தை நிலைநிற்கிறோமா? அவரோட நிலை கொண்டு இருக்கிறோமா? அவர் வருகிறார் என்பதற்கு நம்ம கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோமா? இதோ வருகிறார், மேகங்களுடனே வருகிறார்.
கண்கள் யாவும் காணும், அவர் குத்தினவர்களும் காண்பார்கள். அப்போ உண்மையிலே நம்ம பார்க்க முடியுமா? 1 தெசலோனிக்கேயர் 4 அதிகாரம் 16வது வசனம் 17 படிச்சிங்கனாக்கா, இதோ அவர் தூரோடும் தேவ எக்காலத்தோடும் எக்கால சத்தத்தோடும் எல்லாரும் ஒன்றா கூடி சேர்த்து வராரு. அப்போ யார் யார் எப்படி எப்படி இருக்கும்? மற்றவங்களை காட்டி நம்ம தான் முக்கியம். இது உணர்வு இல்லாமல் இருந்தாக்கா அவர் வரப்போகிறத எல்லாரும் பார்க்க முடியும். எப்படி கிழக்கில் மின்னல் பிரகாசித்து எழுதுவது போல் மேற்கில் வந்து பிரகாசி வரும்போது எல்லாம் பார்க்கும்போது அதேமாதிரி அவரை பார்க்க முடியும். இந்த சங்கதிகளை குறித்து எப்பயுமே நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை இரண்டாம் வருகையில் நம்ம வைக்க இல்லைன்னும் போது அவர் வருவாரா, என்ன நடக்கும்? இப்போ இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ இதில் நடக்கணும் நம்ம நம்பிக்கை வைக்கல, வார்த்தை மேலே விசுவாசம் இல்லைன்னும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளே வாழ்ந்து பிரயோஜனமே இல்லை. எந்த இப்போத்தி சுவிசேஷனை பற்றி இரண்டாம் வருகை பற்றி யாரும் அதை சொல்கிறதும் இல்லை, சொல்கிறத கேட்குறதும் தயாராக இல்லை. ஆனால் ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தையை உங்களுக்கு முன்னாடி நான் வைக்கிறேன். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் ஏற்றுக்கொள்வது அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு, அதனால் உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம். மத்தேயு அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 24 அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 37லேருந்து 39 அதிகாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே நடக்கும். நான் வரும்போது கள்ளத்தீர்க்கதரிசிகளும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் நோவா காலத்தில் எப்படி நடந்ததோ அதே மனுஷகுமார காலம் நடக்கும். இப்போ நோவா காலத்தில் நடந்த போது மனுஷகுமார காலத்தில் நடக்கும் அப்படின் போது எப்படி? அப்போ நோவா எவ்வளோ நாள்? 120 வருஷம் பிரசங்கம் பண்ணார். அவங்க கேட்டாங்களா? கேட்கல. பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் இது குமாரத்தும் தங்களுடைய மன விருப்பப்படி இருந்தாங்க. அதனால் அவங்க எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த பூமி எது இருக்குன்னா அவர் வருங்காலத்துலேயும் அதே மாதிரி இது நடக்கும். இப்பயும் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ஏதோ திருச்சபைக்கு போகிறோம் வரோம் வசனத்தை கேட்குறோம். ஆனால் ஆண்டவர் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கா? இரண்டாவது வரைக்கும் நம்ம காத்துக்கிற பிள்ளைங்களா இருக்கிறோமா? ஏதோ கத்திரை காத்திருக்கள் புது பேர் நடந்து கழுகு போல் சட்டை விரித்து அப்படின்னு சொல்கிறாரு. எந்த விதத்தில் யாருக்கா காத்துட்டு இருக்கோம்? நிறைய சந்தர்ப்ப மற்றவர்களாக நம்ம காத்திருக்கிறோம். ஆனால் தேவனுக்காக காத்துக்கிறோமா?
நான் நிறைய சிந்திச்சு பாருங்களா. நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் தேவனை விரும்பி அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யும்போது நிறைய வசனங்கள் நம்மோடு பேசுகிறார். இதை நம்ம ஏற்றுக்கொள்கிறோமா ஏற்றுக்கொள்ளாத இருக்கும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை நான் வாட்ச்மேனாக வச்சுருக்கேன், நீ போ, இதை எடுத்து சொல்லு. அவன் கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி, நீ சொல்ல வேண்டிய காலத்தை செய், நான் விசாரிக்கிறத தான் விசாரிப்பேன். அப்படி நீ சொல்லலைன்னாக்கா போது உன்னை ரத்தப்படியை உன் தலைமையில் கேட்பேன். அதனால தான் ஐயா உங்கள் முன்னாடி இந்த வார்த்தையை சொல்ல முடியாது ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தையை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். மற்ற காரியங்களுக்காக ஆண்டவர் உங்களுக்கு அது மாதிரி யூதா பார்க்கும்போது, யூதா புக்கில் பார்க்கும்போது ஒரே அதிகாரம் தான், அதில் 15 வசனம் சொல்லுது. குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு காரியமாக நிறைய பேர் ஊழியக்காரன் மேலே குற்றம் சுமத்துறாங்க, கிறிஸ்துவ பிள்ளைகள் மேலே குற்றம் சுமத்துறாங்க, அநேகமாக வழிய போகிறாங்க. இவர்களெல்லாம் நியாயந்திருக்க எங்கேருந்து வர்றாருன்னா பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிறார். இது எப்போ? அவனுடைய காலத்திலேயே, ஏனோக்கு காலத்திலேயே இரண்டாம் வருகை பற்றி வருகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு இதுக்கு எத்தனை வருஷங்கள் ஆச்சு? ஏன் அப்போ நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம செய்திருப்போம். நம்ம உயிரோடு இருக்க வரும்போது அவர் வருவார்னாக்கா, நான் செய்கிற காரியத்தை குறித்து சரியான முறையில் இருந்தனாக்கா, உண்மையுள்ள உக்ரகாரன் இருந்தால் அவர் வரும்போது ஏற்றுக்கொள்ளப்படுவோம். அவர் வர்றதுக்கு நாழிகை செல்லும், என் இஷ்டப்படி செய்வேன், நான் குளிப்போம் புசிப்போம், நாளைக்குள்ளே நான் பார்த்துக்கொள்வோம் இருந்தாக்கா அந்த ஏற்றுக்க மாட்டார். இதுக்கு அடுத்து பிரசங்கிக்காரர் என்ன சொல்கிறார் நல்லா பாருங்கள். காரியத்தின் கடைசி தருமை கேட்பாங்க. நன்மையான தீமையானாலும் தேவன் நியாயத்தீர்ப்பிலே கொண்டு வந்து நிறுத்துவார். இப்போ நான் என்ன செய்துட்ருக்கேன், என்ன பண்ணிகிட்ருக்கேன், உண்மையில் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறேன்னா? இதோட அருமையான வசனம் ஒன்று சொல்கிறாருங்க. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானால் என்னை பின்பற்ற கடவன், நான் இருக்கிற இடத்துல அவனையும் கூட நிறுத்து அப்படின்றார். அவர் கூட இருக்க முடியுமா? யார் இருக்க முடியும்? அவர் சொல்ல, ஊழியம் செய்றியா, என்னை பின்பற்று, நான் இருக்கிற பரலோகத்தில் என்னோட கூட நீ உட்கார் செய்கின்றார். இதோட வேறு என்ன வேணும்? என்ன வெகுமதி வேணும்? ஜெயங்களோர் எவனோ அவனுக்கு ஜீவகிரீடத்தை வைத்திருக்கிறேன்னு சொல்கிறார். இந்த உலகத்தில் பாவங்களுக்கு அசத்துங்களை நீக்கி ஜெயம் கொண்டோம்னாக்கா நமக்காக ஜீவகிரீடத்தை வைத்திருக்கிறார். அந்த ஜீவகிரீடத்தை பெற்றுக்கொள்ளும் போது நம்ம உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனாக இருந்து அது வருகை காத்திருப்போம். கர்த்தர் நீ கேட்ட வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.